டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் பூமியிலே ஒரு விபத்து நடக்கின்றது. அந்த விபத்திலே ஒரு ஆசிரியர், ஒரு வக்கீல், ஒரு வைத்தியர் மூன்று பேரும் மரணமடைந்து விட்டார்கள். ஒரே நேரத்தில் இந்த விபத்திலே மூன்று பேர் மரணமடைந்து விட்டார்கள். இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளிலே வந்து கொண்டிருந்தவர்கள். ஒரு ஆசிரியரும் வக்கீலும் ஒரு மோட்டார் சைக்கிளிலே எங்கோ சென்று கொண்டிருந்தவர்கள். ஒரு வைத்தியர் ஒரு கார் வண்டியிலே வந்து கொண்டிருந்தவர். எதிர்பாராத விதமாக இந்த இரண்டும் விபத்துக்குள்ளாகி, இந்த மோட்டார் சைக்கிளும் காரும் விபத்துக்குள்ளாகி மூவருமே அந்த இடத்தில் மரணித்து விடுகிறார்கள். இப்பொழுது மூன்று பேரினதும் ஆன்மாக்கள், உயிர்கள் எமலோகத்துக்கு செல்கின்றன. எமலோகத்துக்கு சென்று யமதர்மராஜாவின் தீர்ப்புக்காக இந்த மூன்று பேரும் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே யமதர்மராஜாவும் சித்திரகுப்தனரும் ஏதோ வாதாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சத்தம் இவர்களுக்கு கேட்கின்றது. சத்தம் கேட்கின்றதை தவிர அங்கே என்ன நடக்கிறது என்று இவர்களுக்கு புரியவில்லை. மூன்று பேருமே வக்கீல், ஆசிரியர், வைத்தியர் என்று சொல்லும் பொழுது அவர்கள் படித்தவர்கள், பண்பானவர்கள், நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக காத்திருக்கின்றார்கள். அங்கே உள்ளே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அன்றைய தினம் இந்த விபத்திலே ஒருவர் மாத்திரம்தான் மரணமடைய வேண்டும். அதுதான் அந்த யமதர்மராஜாவின் கணக்கு புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவர் மாத்திரம்தான் மரணமடைய வேண்டும். ஆனால் ஏதோ சித்திரகுப்தனர் விட்ட தவறினாலே மூன்று பேரும் மரணமடைந்து மூன்று பேரின் ஆன்மாவும் இங்கே வந்து விடுகிறது. சித்திரகுப்தன் யமதர்மராஜாவை பண்பாகவும் பணிவாகவும் கேட்கின்றான். அவர்களுக்கு தாங்கள் இன்று மரணமடைகின்ற திகதி இதுதான் என்று தெரியாது. ஆகவே நடந்த மரணம் நடந்ததாகவே இருக்கட்டும், இப்படியே விட்டுவிடலாம் என்று சொல்லி சொல்கின்றான். யமதர்மராஜாவோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இல்லை, நான் நீதி தவற மாட்டேன், நான் சரியாகத்தான் நடப்பேன் என்று சொல்லி யமதர்மராஜா சொல்கின்றார். இப்பொழுது சித்திரகுப்தனுக்கும் கொஞ்சம் கோபம் பெறுகின்றது. சரி யமதர்மராஜாவை, நீங்கள் சொல்வபடி செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய கணக்கு புத்தகத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பாருங்கள் என்று சொல்லி அந்த கணக்கு புத்தகத்தை கொடுக்கிறார். யமதர்மராஜா அந்த கணக்கு புத்தகத்தை வாங்கி வாசித்து பார்க்கின்றார். இன்றைய தினம் இந்த இடத்திலே நடக்கின்ற விபத்திலே ஒருவர் மரணம் அடைவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் மரணம் அடைவார் என்பது அந்த கணக்கிலே குறிப்பிடப்படவில்லை. இந்த குழப்பத்தில் தான் யமதர்மராஜா, நான் அந்த விபத்தை ஏற்படுத்திய பொழுது மூவருமே மரணமடைந்து விட்டார்கள். இவர்களில் யார் மரணம் அடைய வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், யார் மரணம் அடைய வேண்டும்?
நீங்கள் அதை சரியாக சொன்னால் அவரை மட்டும் நாங்கள் மரணமடைய செய்துவிட்டு மற்ற இருவரையும் ஏதோ ஒரு வகையில் பூலோகத்துக்கு திரும்பவும் அனுப்பிவிடலாம் என்று இவர் சொல்கிறார். சரி, பார்க்கலாம் வாருங்கள் என்று சொல்லி இப்பொழுது யமதர்மராஜா இந்த மூன்று பேரையும் உள்ளே அழைக்கின்றார். அழைத்ததும் சரி, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கின்றார். உடனே வைத்தியர் அவசரப்பட்டு தன்னை பற்றி சொல்கின்றார். நான் ஒரு வைத்தியர், ஏராளமான மக்களை நோய்களிலிருந்து காப்பாற்றி இருக்கிறேன், அவர்களின் மரணங்களை கூட தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். அடுத்ததாக வக்கீல் பேச தொடங்குகின்றார். நான் ஒரு வக்கீல், ஏராளமான நிரபராதிகளை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். நிரபராதிகளுக்கு தண்டனை கிடைக்க இருந்த சந்தர்ப்பங்களிலே என்னுடைய தலையீட்டால் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்றார். இப்பொழுது ஆசிரியர் முறை வருகிறது. ஆசிரியர் மிக அமைதியாக, நான் இவர்களைப் போன்று ஒரு பெரியவன் அல்ல, கற்பிப்பதுதான் என்னுடைய தொழில். ஆனால் என்னிடம் கற்ற பல மாணவர்கள் வைத்தியர்களாகவும் வக்கீல்களாகவும் ஆசிரியர்களாகவும் பல்வேறு உயர் பதவிகளிலே இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்கிறார். சொன்னது யமதர்மராஜா இப்பொழுது உடனேயே முடிவெடுத்து விட்டார். பூமிக்கு திருப்பி அனுப்ப போகின்றவர்களில் ஒருவர் இந்த ஆசிரியர். ஏனென்று சொன்னால் ஆசிரியர் ஒருவர் பூமியிலே இருந்தால் அவர் பல நல்ல மாணவர்களை உருவாக்குவார், நல்ல மகான்களை உருவாக்குவார். உடனே யமதர்மராஜா அந்த ஆசிரியரை பூமிக்கு திருப்பி அனுப்பிவிட்டார். இப்பொழுது இரண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை திருப்பி அனுப்ப வேண்டும், ஒருவருக்கு இன்று மரணம். அந்த கணக்கு புத்தகத்தில் உள்ள கணக்கை மாற்ற முடியாது, ஒருவருக்கு மரணம் என்பது நிகழ்ந்தே ஆக வேண்டும். இப்பொழுது யமதர்மராஜா யோசித்து பார்க்கின்றார். இந்த வைத்தியர் நோயாளிகளுக்கு வைத்தியம் செய்து அவர்களின் உயிரை காப்பாற்றுகின்றார். இந்த வக்கீல் நிரபராதிகளை தான் காப்பாற்றுவதாக சொல்கின்றான். ஆனால் சில வேளைகளிலே ஒரு குற்றவாளி முதலில் இந்த வக்கீலை சந்தித்து விட்டால் அந்த வக்கீல் அவனின் பக்கம்தான் நிற்கின்றான். இருவர் இருவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் பூலோகத்துக்கு வைத்தியர் தான் திரும்பி செல்வதற்கு தகுதியானவர் என்று முடிவெடுத்து இப்பொழுது யமதர்மராஜா வைத்தியரையும் திருப்பி அனுப்புகின்றார். இப்பொழுது வக்கீலுக்கு திரும்பி செல்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை, நிரந்தர மரணம் அவருக்கு நிகழ்கிறது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். வக்கீல்களை நான் குறையாக இந்த கதையிலே குறிப்பிடவில்லை. அது அவர்களுடைய தொழில் தர்மம். யார் தன்னை நாடி போகின்றாரோ அவருக்கு உதவுவது என்பது அவரது தொழில் தர்மம். அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஒரு பாவக்கணக்குப்படி அல்லது மக்களின் பார்வையின்படி அவர்கள் குற்றவாளிகளை காப்பாற்றுவதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டால் இன்னும் நல்லாக இருக்கும் என்கின்ற விடயத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.